கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும். கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா.
கடவுளே, என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அவ ஆசைப்பட்ட பையனுக்கே நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ப்பா. அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும். எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கோங்கப்பா. கடவுளே.
சரோஜா, சரோஜா என்னம்மா பண்ற?
ம், இந்த கூப்பிட ஆரம்பிச்சாச்சா? எனக்காக டைம் ஒதுக்கவே முடிய மாட்டேங்குது. இப்ப இவர் கூப்பிடுறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவ கூப்பிடுவா.
சரோஜா என்னம்மா பூஜை முடிஞ்சதா?
ம், முடிஞ்சதுங்க. வரேன் வரேன் வரேங்க.
ஆ வாமா.
என்னங்க என்ன கூப்பிட்டீங்க?
ம் வா சரோஜா, காலையில இருந்து என்ன கவனிக்கலையே, பூஜை ரூமையும் பொண்ணையும் மேல பாத்துட்டு இருக்க.
அது சரி, கொஞ்ச நேரம் தானேங்க இவங்களெல்லாம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நாள் முழுக்க உங்களை தானே பார்க்க போறேன். சரி இருங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? காஃபிக்கு தானே? இந்த கையோட கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரோஜா, பிரியா எழுந்துச்சிட்டாளா?
என்னங்க கேள்வி இது? நம்ம பிரியா எப்ப லேட்டா எழுந்துச்சிருக்கா? அவ எப்பயோ எழுந்துச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு டைம் ஆகுதுல்ல, கிளம்பணும்ல. இது பதினோரு மணிக்கு இன்னைக்கு ஒரு கேஸ் இருக்காமா, அதை பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கா.
ஓ, இன்னைக்கு அவளுக்கு கேஸ் இருக்கோ? ஐயோ, என்ன சரோ உனக்கு தெரியாதா என்னன்னு?
ஏங்க என்னாச்சு?
நம்ம இன்னைக்கு இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண போகணும்ல, அவ தானே மாடல் பார்த்து செலக்ட் பண்ணணும். நம்ம எல்லாரும் ஒன்னா தானே போலான்னு பேசியிருந்தோம்.
ஆமா இல்லைங்க, நான் கூட அவர்கிட்ட சொல்ல மறந்துட்டேனே. இப்ப சொன்னா அவர் கோவப்படுவாங்க. இப்ப என்ன பண்றது?
சரி பிரியா வரட்டும், நான் பேசி பார்க்கறேன். ஆனா அவ கேஸ்ன்னு எடுத்துட்டானா ம் எதையுமே பார்க்க மாட்டாளே. சரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போமே.
என்னமோ ஒண்ணு பண்ணுங்க, அப்பா வச்சு பொண்ணாச்சு. ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறமாவது இது வேணாம்னு சொல்லி விட்டுற சொல்லுங்க. இந்த வேலை நமக்கு வேணுமா? நமக்கு என்னங்க குறை இருக்கு? எல்லாமே நல்லா தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளையும் இப்போ நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறாரு. அவளுக்கு இனி என்னங்க குறை இருக்கு? அவளை கல்யாணத்துக்கு அப்புறமாவது இந்த வேலை வேணாம்னு சொல்லுங்க. எனக்கு அப்போல இருந்து இந்த வேலைனாலே மனசு அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. இதாலே அவளுக்கு எங்க கல்யாணம் ஆகாம போயிடுமோன்னு நினைச்சேன். நல்ல வேலையா அவளே ஒருத்தரை பார்த்து லவ் பண்ணி இப்போ அவனுக்கே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். நல்லபடியா இந்த கல்யாணம் நடக்கணும்னு இப்போ வரைக்கும் என் மனசு கூட படபடன்னு அடிச்சிட்டு இருக்குங்க.
சரு, நீ சொல்றதெல்லாம் எனக்கும் புரியுதுமா. ஆனா அவ இஷ்டப்பட்டுல செய்யறான். இது அவ ஒரு வேலையா தான் பாக்குறா. ஆனா நீ இது அவளோட வாழ்க்கையா பாக்குற. இங்க பாருமா, எல்லாரும் இந்த வேலையை எடுத்து செய்யலையா என்ன? டைவர்ஸ் வாங்கி தரதுன்னு அவ்வளவு பெரிய குத்தமா? நிறைய இருக்குல்லம்மா. அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை இவ பேசி சால்வ் பண்ணி சரிசமமா பிரிச்சு வைக்கிறா, அவ்வளவுதான்.
என்னங்க நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க? நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் இவளுக்கு இந்த வேலைலாம் வேண்டாம் வேண்டான்னு. ஏங்க வேற ஏதாவது படிப்பு படிக்க வச்சிருக்க கூடாதா? இவளை இதுலதான் கொண்டு போய் படிக்க வைக்கணுமா? இப்ப பாருங்க, எனக்கு தாங்க மனசு படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏங்க விவாகரத்துங்கிறது என்னன்னு தெரியுங்களா? இப்ப நீங்களும் நானுமே எடுத்துக்கோங்க, இத்தனை வருஷமா குடும்பம் நடத்திட்டு வரோம். நமக்குள்ள எதனா சின்னதா பிரிவு வந்தா உங்களால இல்ல என்னாலே தாங்கிக்க முடியுமா சொல்லுங்க? நமக்குள்ள ஆயிரம் கோவங்கள் வரும், ஆயிரம் சண்டைகள் வரும். அதுக்காக நம்ம போய் கோர்ட்ல நின்ற முடியுமா? எனக்கு உங்களுக்கும் விவாகரத்து வேணும்னு கேட்ட முடியுமா? ஏங்க இதுதாங்க வேணான்னு சொல்றேன். நம்மளோட இத்தனை வருஷ காலத்துல நம்ம என்னைக்காவது சண்டை போடாம இருந்திருக்கோமா? இல்ல இந்த சண்டைக்கெல்லாம் எத்தனை வாட்டி கோர்ட் ஏறி இறங்கிருக்கோமா?
சரு, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. இங்க பாரு, அவளா ஒண்ணு வீடு தேடி போய் விவாகரத்து வாங்கி கொடுக்கலையே, அவளை தேடி வரவங்களுக்கு தானே விவாகரத்து வாங்கி தரா.
ஏங்க நீங்க என்னதான் சொல்லி நியாயப்படுத்தினாலும் இது தப்பு தப்பு தாங்க. இப்ப வரைக்கும் அவ கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் என் உடம்புல உசுறு போய் போய் வந்துதாங்க இருக்கு. எப்போ அவ கழுத்துல தாலி ஏறும், அவ எப்போ புகுந்த வீட்டுக்கு போவான்னு தான் என் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கு தெரியுங்களா?
சரு, என்னம்மா எதுக்கு நீ எதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க? இங்க பாரு, அவ பாக்குறது ஒரு வேலை தான், ஜஸ்ட் ஜாப், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு லீவ் it, okay?
இல்லைங்க, நீங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாலும் என்னால காம்ப்ரமைஸ் ஆகவே முடியலங்க. நீங்க பாருங்க, நான் ஒரு தாயா தான் பாக்குறேன். அவ என் பொண்ணை மட்டும் தான் நான் பாக்குறேன். அவள ஒரு அட்வொகேட்டாவும் அவ இந்த மாதிரி வேலை செய்யறவளாலும் என்னால பார்க்க முடியலங்க.
சரு, உன் ஆதங்கம் எனக்கு என்னன்னு புரியுதுமா. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம போய் பிரியா கிட்ட இதெல்லாம் பேச முடியுமா? இல்ல நம்ம பேசினா அவ ஏத்துக்குவாளா? அவ இது புடிச்சு பண்றான்னு நான் சொல்லிட்டேன். இங்க பாருமா, அவ என்ன டைவர்ஸ் கேஸ் மட்டுமா பாத்துட்டு இருக்கா? கிரிமினல் கேஸ் தானே பாத்துட்டு இருக்கா. ஒரு கிரிமினல் லாயரா மட்டும் பாரு, நீ ஏன் இப்படி பாக்குற?
அவ கிரிமினல் கேஸ் மட்டும் பார்த்தா பரவாயில்லைங்க. அவ எதுக்குங்க டைவர்ஸ் கேஸ் எல்லாம் எடுக்கிறா? இது வரைக்கும் எத்தனை பேருக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கா? எனக்கு அதை நினைச்சாலே கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. என்னமோ என்ன பண்ண போறோன்னு எனக்கு தெரியல. என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறணும், நல்லபடியா அவளுக்கு கல்யாணம் நடக்கணும், அது போதும்.
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிரியா வந்துருவா, நீ போய் டிஃபன் எடுத்து வை. இன்விடேஷன் பிரிண்ட் பண்றதுக்கு அவளும் வராளான்னு கேட்போம், சரியா? போமா போ, இதெல்லாம் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. போ, போய் டிஃபன் எடுத்து வை, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வரேன். போமா, நான் டேப்லெட் போடணும்ல. வணக்கம் சரோஜா, இவ்வளவு நேரம் ஆகுது, பிரியா இன்னும் கீழே இறங்கல. பிரியாவை கூப்பிடுமா.
ம் கூப்பிடுறேங்க. பிரியா, பிரியா. ஆ சொல்லுங்க. டிஃபன் ரெடியா இருக்குமா, சீக்கிரம் வாமா, அப்பா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ வரேம்மா. ம் எனக்கு இவ்வளவு நினைச்சாலே மனக்கவலைகள் அதிகமா இருக்கு. இவ எப்ப கல்யாணம் பண்ணி அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு இருக்கு.
என்ன சரோஜா, நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளையும் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டா அப்புறம் நம்ம என்ன பண்றது?
அது சரிங்க, நம்ம ஒத்த பொண்ணு வச்சிருக்கோன்றதுக்காக மாப்பிள்ளைய வீட்டோட வச்சுக்க முடியும்?
ஏன் சரோஜா, வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா என்ன? என் பிசினஸ் மாப்பிள்ளை எடுத்து பார்க்க போறாரு, நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம்ல.
என்னங்க பேசுறீங்க? மாப்பிள்ளை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அவர் பாத்தீங்கல்ல, அவராவது வீட்டோட மாப்பிள்ளையா வரதுக்கு ஒத்துக்கிறதாவது, அதுக்கெல்லாம் வழியே கிடையாதுங்க. நீங்க வேற ஏதாவது பேசி இந்த கல்யாணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்க. இங்க பாருங்க, நம்ம பிரியா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். தயவு செஞ்சு எதுவும் வாய் திறந்துடாதீங்க, அமைதியா இருங்க. அது போற போக்குல போகட்டும், புரியுதுங்களா?
ம், நான் எது பேசினாலும் உனக்கு தப்பா தான் தெரியுது. நான் மட்டுமா, என் பொண்ணு எது பண்ணாலும் அதுவும் உனக்கு தப்பா தான் படுது. என்னவோ போ, சரி போ, டிஃபன் எடுத்து வை. அங்க பாரு பிரியா வந்துட்டா, போ டிஃபன் எடுத்து வை.
உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் தான் நான் பேசுறதெல்லாம் தப்பா தெரியுது. சரி சரி, காலையில உங்ககிட்ட என்னால ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க முடியலங்க. வாங்க, பிரியா வந்துட்டாளா? ம் ஆமா, பிரியா வரா.
பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம். ஒரு மூன்றாம் பிறையைச் சுற்றி தரிகை நெய்த நெற்றி, பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி.
வட்டமிடும் பட்டாம்பூச்சியே, ஓம் வண்ணம் எல்லாம் ஒட்டிக்கொள்ள பூவும் பூத்திருக்கு. திட்டம் இல்ல திசையும் இல்லையே, ஓம் வாலிபம் பறந்திட தடையும் எங்கிருக்கு.
என்ன பண்றீங்க எல்லாரும்? அது சரி, அண்ணனுக்காக வெயிட்டிங்கா? வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அண்ணன் வந்துருவாரு.
பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே.
இங்க பாருங்க செல்லக்குட்டிங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அண்ணா வந்துருவாங்க. அண்ணா வந்ததும் நான் சொல்லி கொடுத்த மாதிரியே கேட்கணும் அண்ணா கிட்ட, புரியுதா? யாரும் மாத்தி பேசிட மாட்டீங்களே. வெரி குட், இப்படிதான் சமத்து பிள்ளையா இருக்கணும். அக்கா என்ன சொல்லி தரணும் அதை தான் அண்ணா கிட்ட கேட்கணும், புரியுதா? போதும் போதும். இங்க பாருங்க, நமக்கு இன்னொரு லவ் பேர்ட்ஸ் வேணும், அதுவும் கேட்கணும், புரியுதா? அப்புறமா குட்டி கோழி குஞ்சு வேணும், அதுவும் கேட்கணும். இதை நான் அண்ணா கிட்ட கேட்டேன், அண்ணா என்ன கத்தும். ஆனா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்கி தருவாங்க. கேட்டனும் செல்ல குட்டிங்களா, புரியுதா?
என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா வாங்க மாமா, எப்போ வந்தீங்க?
நான் வந்ததா இருக்கட்டும். ஆமா, நீ என்ன இன்னும் இந்த காக்கா குருவி கிட்ட பேசிட்டு இருக்கிறத விடலையோ? பாத்து இந்த மாதிரியே பேசிட்டு இருக்காத. போறவன் வரவன் வேற என்னமோ நினைச்சிட போறான். பாத்து இரு.
இல்ல மாமா, இப்பதான் கோழிக்கும் லவ் பேர்ட்ஸ்க்கும் ஏற போட்டுட்டு இருந்தேனா, அதான் சும்மா பேசிட்டு இருந்தேன் மாமா, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஏதாவது பண்ணு. நீ என்ன பண்ண எனக்கு என்ன? கட்டிக்க போறவன் தான் அவஸ்தைப்பட போறான். பாத்து வரவன் வேற எதுவும் மென்டல் கேஸ்ன்னு நினைச்சிட போறான். பாத்து இரு. ஆமா, உங்க அம்மா உங்க அண்ணன் உள்ள இருக்காங்களா இல்லையா?
ஆமா மாமா, அண்ணாவும் அம்மாவும் உள்ளதான் இருக்காங்க. அண்ணா குளிச்சிட்டு இருந்தாங்க, இந்நேரம் குளிச்சு ரெடியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்ல.
அந்த ஒன்றரை நான் ஆஃபீஸ்ல சேர்ந்துட்டு தான் உங்க அண்ணன் ரொம்ப துள்ளிக்கிட்டு இருக்கான். பார்த்து இருக்கிறத சொல்லு. இந்த மாமனை பத்தி இன்னும் உங்க அண்ணனுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ரொம்ப பகச்சிக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் கை நீட்ட போறேன், அன்னைக்கு தான் உங்க அண்ணனுக்கு தெரிய போகுது.
மாமா, இது நீங்க அண்ணா கிட்டயே சொல்லுங்க. அண்ணா உள்ளதான் இருக்காரு, உள்ள போய் அண்ணா கிட்டயே சொல்லுங்க.
என்ன திமிரா? இல்ல திமிரான்னு கேட்கறேன். வர வர உங்க அண்ணனை மாதிரி உனக்கும் வாய் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அம்மா, நான் ஒன்றும் வாய் பேசல, நீங்க சொன்னதுக்கு தான் பதில் சொல்றேன். அப்புறம் என்கிட்டயே வந்து எங்க அண்ணனை பத்தி திட்டினா எனக்கு கோவம் வராதா? எங்க இப்ப என்கிட்ட சொன்னதை அப்படியே கொண்டு போய் அண்ணா கிட்ட நேரடியா சொல்லுங்க பார்க்கலாம். அதை சொல்ல உங்களுக்கு தைரியம் இல்ல, ஆனா என்கிட்டயும் அம்மா கிட்டயும் முறைச்சிட்டு நிக்கிறீங்க. போங்க, சொல்றதுன்னா உள்ள போய் சொல்லுங்க, அண்ணா உள்ளதான் இருக்காங்க, என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க, போங்க. இப்ப நீங்க என்கிட்ட இந்த மாதிரி பேசுறது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சது உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு. போங்க.
ஜானுன்னு இல்ல, என்னையே எதிர்த்து பேசுற. ஒரு தாய் மாமாங்கிற ஒரு மரியாதை இல்ல, எதிர்த்து பேசுற. இவ்வளவுத்துக்கு காரணம் உங்க அண்ணன் தானே. அவனுக்கு ஒரு நாள் இருக்குது, பார்த்துக்கிட்டே இரு.
மாமா, சும்மா சும்மா என்கிட்ட எங்க அண்ணனை பத்தி இப்படி பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க. நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். எங்க அண்ணனை பத்தி என்கிட்ட இப்படி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. நானும் சொல்லிட்டேனே, உங்களுக்கு தைரியம் இருந்தா எங்க அண்ணன் கிட்ட நேரடியா பேசுங்கன்னு. அண்ணன் உள்ளதான் இருக்காரு, போங்க. இப்ப நீங்க இவ்வளவு நேரம் என்கிட்ட இப்படி பேசுனது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாருன்னு சொல்லிட்டேன். நான் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க, போங்க.
ஒண்ணு இரு, உனக்கும் உங்க அண்ணனுக்கும் உங்க அம்மாக்குன்னு நான் வச்சிருக்கேன். மதிக்காம இருக்கிறீங்க, எல்லாம் ஒழுங்கா தான் இருந்தீங்க. என்னைக்கு உங்க அண்ணன் வளர்ந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சானோ அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்க முளைச்சிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. இருங்க, உங்க கொடுக்கெல்லாம் சீக்கிரமே புடுங்கி எடுத்துறேன்.
சரிங்களா? நம்ம அண்ணன் நல்ல மூட்ல இருந்தாரு. இந்த வந்துட்டார்ல, இவர் முகத்தை பார்த்தாலே போதும் அண்ணன் கண்டிப்பா டென்ஷன் ஆயிடும். இதுல இவர் பேச ஆரம்பிச்சாரு அண்ணனுக்கு பிபியே ஏறிடும். சரி சரி, நான் சொல்லி கொடுத்ததை இன்னைக்கு அண்ணன் கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அண்ணன் எப்படியும் டென்ஷனா தான் வருவாங்க. சரியா? நீங்க எதுவும் அண்ணன் கிட்ட கேட்டு வச்சிடாதீங்க. அதே மாதிரி செல்லக்குட்டிங்களா சமத்து பிள்ளையா இருங்க. எப்படியும் அண்ணன் இன்னைக்கு கோவமா தான் இருப்பாங்க. நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க. ஏதாவது பண்ணி அண்ணன் கிட்ட திட்டம் வாங்கிடாதீங்க. புரியுதா?
மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி எங்க இருக்கேன்? வா வெளியில.
அண்ணன் வாங்கண்ணே, எப்பட வந்தீங்க? வாங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்கண்ணா.
என்ன மீனாட்சி, எதுவும் தெரியாத மாதிரி வாங்கண்ணே உட்காருங்கன்னு சொல்றேன். என்ன நான் உட்காரதான் வந்திருக்கேனா?
ஏன்னா என்னாச்சு? எதுக்கு நான் வரும்போதே கோவமா வந்திருக்கீங்க? என்னாச்சுண்ணா? உட்காருங்க, நான் போய் ஒரு கிளாஸ் மோர் எடுத்துட்டு வரட்டுமா?
என்ன மீனாட்சி, ஏதோ ஒரு மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. மோர் குடிக்காத உன் வீட்டுக்கு வந்திருக்கேனா? உன் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு பிபில இருந்து பிரஷர்ல இருந்து எல்லாம் அதிகமாயிடுது.
அண்ணா, நாங்க என்ன பண்ணோம்? எதுக்கு நீங்க இவ்வளவு கோவமா இருக்கீங்க எனக்கு தெரியல. மோர் குடிக்கிறீங்களான்னு கேட்டது ஒரு குத்தமாண்ணா?
அப்புறம் என்ன, உன் பொண்ணு தானுன்னு இல்ல, அவ என்ன என்னென்ன பேசுறா தெரியுமா? நான் பேச பேச எதிர்த்து எதிர்த்து கூட கூட பேசிட்டு இருக்கா.
அரே கனியா, கனியா நான் உங்ககிட்ட அப்படி பேசினா? கனி அப்படி பேசிருக்கானா? அப்ப நீங்க அவகிட்ட அவங்க அண்ணனை பத்தி ஏதோ சொல்லி திட்டி இருக்கீங்க, அதனாலதான் கனி அவ அப்படி உங்ககிட்ட பேசியிருப்பா. இங்க பாருங்கண்ணா, கனி யாரை பத்தி பேசினாலும் அமைதியா இருப்பான். ஆனா அவங்க அண்ணனை பத்தி பேசினா அவ கண்டிப்பா இப்படிதான் பேசுவா. நீங்க கனி கிட்ட அவங்க அண்ணனை பத்தி ஏதோ திட்டி இருக்கீங்க, அப்படிதானே?
ஓ, அப்போ உனக்கும் ஆகட்டும் உன் பொண்ணுக்கு ஆகட்டும் உன் பையன் கொடுக்குற இடத்துலதான் ரெண்டு பேரும் இவ்வளவு வாய் பேசுறீங்க, அப்படிதானே?
அண்ணா, இவ்வளவு நாள் நான் ஒரு ஏமாளியாவும் கோழையாவும் இருந்துட்டேன். அதனால என் பசங்களையும் நான் அடக்கி வச்சுட்டேன். இனியும் நான் அப்படி இருக்க முடியுமா என்ன? என் பையன் தலை எடுக்க ஆரம்பிச்சிட்டானா இந்த குடும்பத்தை அவன் தான் பாத்துக்கிறான். அவன் தான் பாத்துக்கிறான் போது அவன் என்ன சொல்றானோ அதை தான் நாங்க கேட்க முடியும்.
ஓ, அப்ப எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க அப்படிதானே? சரி, எனக்கு இதை பத்திலாம் வேணாம், அதை தூக்கி போடு. ஆமா, நான் கேட்டது என்னாச்சு? நான் பேச வந்த விஷயத்தை பத்தி தான் கேட்கறேன். நீங்க பேசி ஒரு முடிவுக்கு வந்தீங்களா?
அத என் பையன் பேசுவானா? நான் பேசினா சரியா வராது, என் பையன் தான் பேசணும்.
ஓ ம், மீனாட்சி நல்லாவே பேச கத்துக்கிட்ட. சரி, துரை வீட்டுல இருக்காரா?
ம், வீட்டில் தானே இருக்கான், இருங்க கூப்பிடுறேன். விஜய், விஜய், விஜய் கொஞ்சம் இங்க வாப்பா.
ஆ வரேம்மா, ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு டூ மினிட்ஸ் வந்துடுறேம்மா.
ஆ சரிப்பா. அண்ணா, விஜய் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், உட்காருங்கண்ணா.
வேணாம் வேணாம், இருக்கட்டும். துரை வந்துட்டோம். துரை என்ன முடிவுல இருக்காருன்னு தெரியல, கேட்டுவோம்.
நாலு காலு பாச்சலிலே, ரெண்டு கண்ணு மேச்சலிலே. சிவராசு புயல போல எங்கோ அட.
விஜய் வந்துட்டானே.
சொல்லுங்கம்மா. என்னம்மா மாமா காலையிலே வந்திருக்காரு, என்ன விஷயமா? ஏன் துரை இங்க வந்து கேட்க மாட்டீங்களோ? இடையே நின்று தான் கேட்பீங்களோ? என்ன சார் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ? <laughs> மாமா, உங்களை விட நாங்க பெரிய ஆள் ஆகிட முடியுமா? ஆகதான் விட்டுருவீங்களா? என்ன விஜய், நீயும் சரி, உங்க அம்மா சரி, தங்கச்சியும் சரி, எல்லாரும் வீட்டுக்கு வந்த ஒரு பெரிய மனுஷனை ஒரு மாதிரி பேசுறீங்க. பெரியவன்ற ஒரு மரியாதை இல்லைல்ல உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, நான் உங்களுக்கு தாய் மாமன், அது நினைப்புல இருக்கா? <laughs> மாமா பரவாயில்லையே, உங்களுக்கு இதெல்லாம் கூட நினைப்புல இருக்கு போல இருக்கே. இருங்க, பக்கத்துல வந்து பேசுறேன்.
மின்னல்கள் கூத்தாடும் மழை காலம், வீதியில் எங்கெங்கும் கூட கோலம். என் முன்னே நீ வந்தாய் கொஞ்ச நேரம், என் விழி என் விழி எங்கும் பூக்காலம். உடல் கொதித்ததே உயிர்.
ஏய், வாடா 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 தோழ, நம்ம வாழ்ந்து பாப்போம் வாழ்ந்து பாப்போம் வாடா. ஏய், நீயும் நானும் நீயும் நானும் ஒண்ணு.
<laughs> ம் சொல்லுங்க மாமா. அப்புறம் ஆமா, என்ன விஷயமா எங்க வீட்டு பக்கம் வரைக்கும் வந்திருக்கீங்க? என்ன விஜய், எதுவும் தெரியாத மாதிரி உங்க அம்மா தான் கேட்டான்னு பார்த்தா நீயும் அப்படியே கேக்குற. என்ன, நான் ஏற்கனவே கேட்டுட்டு போறது மறந்துட்டீங்களா என்ன? மாமா, நாங்க மறக்கல. அன்னைக்கு என்ன சொன்னோமோ அதே தான் இன்னைக்கும் சொல்றோம். அன்னைக்கு என்ன சொன்ன அதே தான் மாமா இன்னைக்கும். போங்க, அந்த வழியை பார்த்துக்கிட்டு போங்க மாமா. இங்க பாரு விஜய், நீ சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, நான் கொடுக்குற காசை வாங்கிட்டு உங்க அம்மாவை கையெழுத்து போட்டு தர சொல்லு. தேவையில்லாம கோர்ட்டு கேஸ்ன்னு ஏற பார்க்காத. ஏன்னா உனக்கு தான் செலவு ஜாஸ்தி, மைண்ட்ல வச்சுக்கோ. <laughs> மாமா, ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டு கோடி ரூபாய் சொத்து அமைக்கணும் போகணும்னு நினைச்சா நான் எப்படி விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது மாமா. அன்னைக்கு என்ன சொன்னேன்? கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொன்னேன்னா இன்னைக்கும் அதே தான் சொல்றேன். நீங்க போங்க, எதுவா இருந்தாலும் நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன். செலவு எனக்கு தானே, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மாமா, நான் பாத்துக்கிறேன். நீங்க அந்த வழியை பாத்துக்கிட்டு போகலாம்.
மீனாட்சி, உன் பையனுக்கு இன்னும் நாட்டு நிலவரத்தை பத்தி தெரியல. அவன் தான் சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கானா, நீயும் அவன் பேசுறதுக்கு இடம் கொடுத்துட்டு அமைதியா இருக்க. இங்க பாரு மீனாட்சி, அண்ணன் சொல்றதை கேளு. அண்ணன் உனக்கு என்னைக்குமே கெட்டது நினைக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் உனக்கு நல்லதா நினைச்சிட்டு இருக்கேன். சொன்னா கேளு. நான் கொடுக்குற காசை வாங்கிட்டு பத்திரத்துல கையெழுத்து போடுற வழியை பாரு.
இங்க பாருங்க, அதெல்லாம் பழைய மீனாட்சி. நீ எத்தனை வெத்து பேப்பர் காமிச்சாலும் கையெழுத்து போட்டு கம்முன்னு இருக்கிறதுக்கு. ஆனா இப்ப இருக்க மீனாட்சி அப்படி கிடையாது. விஜயோட அம்மா. விஜய் என்ன சொல்றானோ அதை தான் செய்வேனா. நீங்க சொல்ற மாதிரி என்னால எந்த இடத்துலயும் கையெழுத்து போட முடியாதுண்ணா. விஜய் என்ன சொல்றானோ அதை தானே நான் செய்வேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுற போல இருக்கேனா. <laughs> ஏன்னா நான் ஒண்ணு கேட்டேனே, அதை நீ மறந்துட்டியா? என்னண்ணா அமைதியா நிக்கிற? உன் பொண்ணுக்கு என் பையனையும் இல்ல உன் பையனுக்கு என் பொண்ணையும் கட்டி வைக்கலான்னு கேட்டேனே, இது வரைக்கும் நீ அதை பத்தி ஏதாவது மூச்சு விட்ட? நீ எதுவுமே விடலையே. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் நீ சொல்றதை கேட்கணும்னு நினைச்சா எப்படின்னா?
மீனாட்சி, நமக்குள்ள சம்பந்தம் அது இதுலாம் சரிப்பட்டு வராது. அதனால நான் அதை பத்தி பேசாம இருக்கேன். இங்க பாரு, விஜய் பேச்ச கேட்டுட்டு நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க. நல்லதா யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு போனீங்கன்னா வீணா உங்களுக்கு தான் செலவு ஜாஸ்தி. பார்த்து மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நான் கொடுக்குற காசை வாங்கிட்டு அமைதியா பத்திரத்துல கையெழுத்து போடுற வழியை பாருங்க. அம்மா, நான் நல்ல விதமா சொல்லும் போது அமைதியா போயிடுங்க. தேவையில்லாம அம்மா கிட்ட பேசுனீங்கன்னா நானும் தேவையில்லாம பேச வேண்டியது வரும். அப்புறம் பெரியவனை இப்படி பேசிட்டியே, தாய் மாமாவை அப்படி பேசிட்டியே அப்படின்னு சொன்னா நான் பொறுப்பாக முடியாது, பாத்துக்கோங்க. மாமா கிளம்புங்க, நான் தான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, போங்க போய் உங்க வேலையை நீங்க பாருங்க. முடிஞ்சா கோர்ட்டுக்கு வாங்க, எதுவா இருந்தாலும் நம்ம கோர்ட்ல வச்சு பேசிப்போம். ஓ, அப்போ ஒரு முடிவோட இருக்கீங்க அப்படிதானே? ஆகட்டும், நானும் கோர்ட்லயே பாத்துக்கிறேன். நீங்களா நானானு பாத்துருவோம். பொண்ணுக்கு சொத்து போகக்கூடாதுன்னு எப்பவோ இருக்கு, அதை இப்பவும் நான் முடிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு. நான் உனக்கு ஏதாவது கொடுக்கலாம்னு நினைச்சேன். ம், நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா சல்லி பைசா கூட உங்களுக்கு கொடுக்க கூடாது. மொத்த சொத்தும் நானே தான் ஆள போறேன், பாத்துக்கிட்டே இரு. தாராளமா பார்க்கலாம் மாமா. ஆ, அநேகமா நம்மளோட அடுத்த சந்திப்பு கோர்ட்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கோர்ட்ல மீட் பண்ணலாம். பாய்.
என்னம்மா ஏன் இவ்வளவு லேட்டு? அப்பா உனக்காக டிஃபன் சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாமா, டிஃபன் சாப்பிடுவீங்க. அம்மா எங்கம்மா லேட் ஆயிடுச்சு? கரெக்ட் டைம் தான் வந்திருக்கேன். சும்மா லேட் லேட்டுன்னு சொல்லாதீங்க. அப்பா என்னப்பா லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா தங்கம், உங்க அம்மாக்கு வேற வேலை இல்லை, அவ அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். சரி வாமா, நம்ம சாப்பிடுவோம்.
ம் கேட்டிங்களாம்மா? அப்பாவே சொல்றாங்க. ஆனா நீங்க தான் லேட் லேட்டுன்னுவீங்க. சரி சரி வாங்க சாப்பிடுவோம், எனக்கும் கோர்ட்டுக்கு டைம் ஆகுது. ஆமா ஆமா, நான் தானே நான் தான் பிபி டேப்லெட் போடணும். சாப்பிட்டுட்டு பிபி டேப்லெட்டு சுகர் டேப்லெட்டுன்னு நீ தனியாக நான் தான் எடுத்துக்க போறேன். அதனால தான் நான் சும்மா அப்படி பேசிட்டு இருக்கேன். எனக்கு வேற வேலை இல்லைல்ல.
சரி சார், கோச்சிக்காத. உனக்கே தெரியும்ல என் பொண்ணை நான் எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் எப்படி நான் விட்டு கொடுத்துருவேன்? அதனால அவ என்ன சொன்னாலும் ஆமான்னு தலையாட்டுறேன்.
ம் அது சரி. அப்பா உன் பொண்ணும் சேர்ந்து என்னதான் வச்சு செய்யறீங்க. சரி வாங்க சாப்பிடுவீங்க. ஐயா நீயும் வாமா, அம்மா டிஃபன் எடுத்து வைக்கிறேன். ஐயா சாப்பிட்டுட்டு சீக்கிரம் டேப்லெட் போடணும், புரியுதுங்களா? பொண்ணுகிட்ட அப்படியே சிரிச்சு பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க, நேரத்தை கடத்தாதீங்க. எனக்கெல்லாம் டைம் இல்லை, பாத்துக்கோங்க. பா என்னாச்சு? அம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கு. What happen? நீங்க ஏதாவது பண்ணிட்டீங்களா?
நான் நான் என்னம்மா உங்க அம்மா பண்ண முடியும்? உங்க அம்மா என்ன பண்ணாம இருந்தா சரிதான். அவளுக்கு என் மேலலாம் கோவம் இல்ல, உன் மேலதான் கோவம்.
ஏன் மேலையா? நான் என்னப்பா பண்ணேன்? அம்மா கோவப்படுற அளவுக்கு நான் எதுவும் பண்ணலையே.
<laughs> அவளுக்கு கோவம் உன் மேலையும் நீ செய்யற வேலை மேலையும் தான் கோவம். அதான் உனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு.
ம், அது சரி. இதுதான் அம்மாவோட கோவமோ? அம்மா என்னம்மா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க பொண்ணை பத்தி உங்களுக்கு தெரியாதா? உங்க பொண்ணு ஏதாவது இது இருக்க தப்பு பண்ணிருக்கேனா? பிரியா, என்னோட கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க பிரியா. என் மனசு எவ்வளவு வேதனைப்படுதுன்னு உனக்கு சொல்லி மாளல. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். ஆனா நீ இதை விளையாட்டுத்தனமாவே எடுத்துட்டு இருக்க. என் பயம் உனக்கு புரிய மாட்டேங்குது பிரியா. அம்மா மறுபடியும் மறுபடியும் இதை பத்தியே பேசாதீங்க ப்ளீஸ். சரோஜா இங்க பாரு, உன் பொண்ணு ஒன்றும் தப்பான வேலைலாம் எதுவும் பண்ணல. அவங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கலங்கிறவங்கள நான் சேர்த்து வச்சு என்ன பண்ண போறேன்? அதனாலதான் அவங்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்கறேன். அதுக்காக நானே போய் வாண்டடா வாங்கி கொடுக்கறேன்னு நினைக்காதம்மா. அவங்க வந்ததும் ஒரு வாட்டிக்கு மூணு வாட்டி நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன். அந்த மூணு கவுன்சிலிங்க்கு அப்புறம் தான் நான் அவங்களுக்கு டைவர்ஸே அப்பீல் பண்றேன். அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண மாட்டேம்மா. அந்த கவுன்சிலிங்ல ஒரு சிலவங்க ஜாயின் ஆயிராங்க, ஒரு சிலவங்க ம் நான் இதுல தீர்க்கமா இருக்கேன், எனக்கு டைவர்ஸ் வேணும்னா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தானம்மா கொடுக்குறேன். அம்மா என்னம்மா இது ஜஸ்ட் ஒர்க் ஜாப் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இதையே நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிறீங்க. இது ஒரு வேலைம்மா, அவ்வளவுதான். என்ன சொன்னாலும் சரி பிரியா, என் மனசு ஆற மாட்டேங்குது. அம்மா ஒரு ஒருத்தவங்க வியாபாரம் பண்றாங்க பாருங்க, அவங்களெல்லாம் போய் கேளுங்க. கறி கடைக்காரங்க கிட்டலாம் கேளுங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்கன்னா அன்னைக்கு நாள் வருமானம் அவங்களுக்கு கிடையாது. அதனாலதான் ஃபீல் பண்றதை தூக்கி ஓரம் வச்சுட்டு வருமானம் வரணும்னு வியாபாரத்தை பாக்குறாங்க, மனசை கல்லாக்கிட்டு. ஸோ சரோஜா, இதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத. எப்பவுமே நீ இதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நீ ஃபீல் பண்ணி சோகமா இருக்கிறது பத்தாதுன்னு டாடியும் சோகமாக்கி என்னையும் சோகமாக்கி. ஏம்மா பாவம்மா, நானும் அப்பாவும் விட்டுருங்களேன். உங்க பயம் என்ன? எனக்கு எங்க மேரேஜ் ஆகாம போயிடுமோன்னு தானே? அதான் மேரேஜ் கிட்ட வந்துருச்சம்மா. அம்மா, அர்ஜுன் என்ன எக்காரணத்துக்கும் உண்டோ என்னை விட்டுற மாட்டாரு. அர்ஜுனும் நானும் அந்த அளவுக்கு லவ் பண்றோமா. கண்டிப்பா எங்க ரெண்டு பேருக்குள்ள மேரேஜ் நடக்கும். நீ நினைக்கிற மாதிரி நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம். போதுமா? நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. உனக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு பேரனோ பேத்தியோ நான் பெத்து கொடுக்கறேன். அவங்கள வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருமா. இந்த மாதிரி கோவப்பட்டுக்கிட்டுலாம் இருக்காத, சரியா? அதை சீக்கிரம் செய்யுமா. அப்ப வந்து என் மனசுல இருக்க பாரம் குறையுதான்னு பாப்போம். உன் கல்யாணம் சீக்கிரம் நல்லபடியா நடக்கணும். அது நடந்ததும் இப்ப நீ சொன்ன பாரு பேரனோ பேத்தியோன்னு, அதை என்கிட்ட பெத்து கொடுத்துருங்க. நாங்க ரெண்டு பேரும் பார்த்து வளர்த்துக்கிறோம். நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு என்ன வேணா பண்ணிட்டு இருங்க, போங்க. அப்பா சரோஜா முகத்துல சிரிப்பு வந்துருச்சு. அப்ப இனிமே நான் ஜாலியா சந்தோஷமா கோர்ட்டுக்கு போலாம், அப்படிதானே? <laughs> போடி, உனக்கு ரொம்ப கிண்டல் தான்.
அப்பாடா, என் பொண்டாட்டி சிரிச்சாதானே அழகே. இப்படியே இரு சரோ.
ம் ஆமா ஆமா, அப்பா பொண்ணு சேர்ந்துட்டீங்களே என்ன வார ஆரம்பிச்சிருவீங்களே. சரி சரி, சீக்கிரம் டிஃபனை சாப்பிடுங்க. நீங்க நீங்க டேப்லெட் போடணும். பிரியா நீ சீக்கிரம் கிளம்புமா. ஆ அப்புறம் பிரியா, ஏங்க பிரியா கிட்ட கேளுங்க. இன்னும் என்னம்மா, இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
வேற என்னப்பா?
இன்னைக்கு இன்விடேஷன் பிரிண்ட் பண்ண கொடுக்கணுமா. நீ வந்தீங்கன்னா மாடல்ஸ் பார்க்கலாம்ல. நீ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாயம்மா. நீ நான் அம்மா மூணு பேர் போயிட்டு வந்துருவோம்.
பா லெவன் தேர்ட்டிக்கு எனக்கு ஒரு கேஸ் இருக்குப்பா. அதை முடிச்சுட்டு டூ ஓ கிளாக் அர்ஜுன் வரேன்னு சொல்லியிருக்காரு. அர்ஜுனை மீட் பண்ணணும். அர்ஜுனை பார்த்துட்டு ஆம், நம்ம ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல போகலாமா? நீங்க, நானும், அம்மா மூணு பேரும் போயிட்டு மாடல்ஸ் பார்த்துட்டு இன்விடேஷனை பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டு வந்துருவோம்.
அப்படியே செய்யலாமா? எதுவுமே என் பொண்ணோட இஷ்டப்படி தான் நடக்கும். கண்டிப்பா பண்ணிடலாம், சரியா? நீ வந்துரு, நாங்க நாலு மணிக்கு வெயிட் பண்றோம். நானும் அம்மாவும் வெயிட் பண்றோம், வந்துருமா?
ம் கண்டிப்பாப்பா, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர பாக்குறேன். இங்க பாரு, எங்களை பார்க்கணும்னுட்டு மாப்பிளைய பார்க்காம வந்துடாத. நீ மாப்பிள்ளை கிட்ட நின்னு நிதானமா பேசிட்டே வா. ஒன்றும் அவசரம் இல்லை, நானும் அப்பாவும் வெயிட் பண்ணுவோம். என்ன சரு, பொண்ணை விட மாப்பிள்ளைய பத்தி சொன்ன உடனே முகத்துல பெட்ரமாஸ் லைட் எல்லாம் எரியுது. பொண்ணு மேலதான் இப்ப பாசம் கம்மியாகுது போல இருக்கு. மருமக பிள்ளை மேலதான் பாசம் அதிகமாயிட்டு போகுது. பாத்து சரு, இப்படியெல்லாம் இருக்காத, பொண்ணையும் கொஞ்சம் பாரு. உனக்கு வேற வேலை இல்ல, போடி.